Hi friends, welcome to sheeja lifestyle. இன்றைக்கி என்னோடய ஓணம் பண்டிகை எப்படி போச்சுங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நேற்றுக்கு ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. சின்னதாக நான் சொல்லி முடிச்சு விட்டுட்டேன். என்னால் முடிஞ்ச அளவு உள்ள வீடியோவை இந்த லாங் வீடியோவில் நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுங்கிறத. இது ஒரு நாளைக்கே முன்னாடியே இஞ்சி எடுத்துகிட்டு வந்து நான் ரெடி பண்ணி வச்சேங்க. ஏன்னா மொத்தமாக எல்லாம் என்னால் பண்ண முடியாது. அதுவும் இல்லை, இந்த இஞ்சி நாரங்க கறி எல்லாம் எங்கள் ஊரில் ஒரு நாளைக்கு முன்னாடியே பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா ஓண பண்டிகைக்கு முன்னாடி பண்ணி வச்சா அது கொஞ்சம் பழகும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் மறுநாளைக்கு எடுக்கிறதுக்கு. அது பண்ணுவாங்க. நாரங்கன்னு சொன்னால் எப்படின்னா பெரிய பால் மாதிரி இருக்குங்க நாரங்க. அது எங்கள் ஊர் சைடில் தான் கிடைக்கும், இங்கெல்லாம் கிடைக்காது. அந்த நாரங்கையை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வேக வச்சு ஊறுகாய் போடுவாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும் இலையில வைக்கக்கூடிய டைமு. இந்த ரெண்டும் ஒரு நாளைக்கே முன்னாடியே பண்ணி வச்சுருவாங்க. மறுநாளைக்கு பாக்கி உள்ள வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அந்த ஓணம் மலைக்கறி வாங்குறது, அந்த ஓணம் கிட்ட நெருங்கக்கூடிய டைமே இந்த ஓணத்துக்குன்னு மலைக்கறி வாங்குவோம் தனியாக செப்பரேட்டாக, அது தனியாக விரித்து தரையில் போடுறது, அதுக்கான பாயசத்துக்குள்ள பொருள் வாங்குறது எல்லாம் ஒரு நாளைக்கு முன்னாடியே நடக்கும். அதெல்லாம் நினைக்கக்கூடிய டைம், இப்போ நினைக்கக்கூடிய டைம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நினைவுகளெல்லாம் அந்த நினைவுகளெல்லாம் வந்துச்சு இந்த டைம் நான் சமையல் பண்ணக்கூடிய டைம் எல்லாம். இதெல்லாம் நான் ஒத்தையிலாக இருந்து பண்ணுறது. ஊர்லனா எல்லோரும் சேர்ந்துருந்து பண்ணுவோம். அதை ஒன்று தாங்க மிஸ் பண்ணேன். எல்லாம் சேர்ந்துருந்து பண்ணுறது, இங்கே தனியாக நான் இருந்து பண்ணது. அப்படி பண்ணாலும் கூட எல்லாம் நல்லதாக பண்ணி முடித்தேன். அங்கே அந்த ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சு. எல்லாம் பண்ணி இப்போ நான் இஞ்சி கறி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தேங் சின்னதாக வெட்டி இஞ்சியை வறுத்து கோரி, அடுத்து சின்ன வெங்காயம், அடுத்து தேங்காய் வறுத்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டு புளி ஊற வச்சு இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி மண் சட்டியில் கடுகெண்ணெய் தாளித்து நான் வ கொஞ்சம் கட்டியாக தான் கலக் கலக்கணும். தண்ணி ஊற்றி கலக்கி நான் கொதிக்க வச்சு அதை வற்றி எடுக்கணும். நம்ம இலையில வைக்கக்கூடிய டைம் அது நீங்கி போகாமல் அப்படியே இருக்கணும். அந்த இலையில அப்படி வழிஞ்சு போகக்கூடாது. அந்த இலையில அப்படி இருக்கணும். அந்த அந்த திக்னஸுக்கு நம்ம இஞ்சி கறியை ரெடி பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் தெரிஞ்சு வந்துருச்சு. அதை பண்ணி வச்சுக்கிட்டு தான் மறுநாளைக்கு காலமே, அதுக்கு முன்னாடியே நாங்கள் கடையிலேருந்து வ என் வீட்டுக்கார் ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அத்தைப்பூ ரெடி போடுறதுக்கு வேண்டி ரெடி பண்ணுறதுக்கு வீட்டு முன்னாடி வாசலெல்லாம் கழுவி விட்டு ரெடி பண்ணணும். இதெல்லாம் அவர் இப்போ கடை மூடிட்டு லெவன் தேர்ட்டிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வாசலெல்லாம் க்ளீன் பண்ணி, அவர் ஒரு சைடோட கழுவி விடுறது, நான் வீட்டில் கொஞ்சம் வேலைங்க எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தூங்குறதுக்கே ஒரு twelve thirty one o'clock ஆயிடுச்சு ஒரு நாளைக்கு முன்னாடி. இது மறுநாளைக்கு நாலு மணிக்கே எழும்பணும். அலாரம் வச்சுட்டு படுத்துட்டேன். மறுநாளைக்கு நாலு மணிக்கே எழும்பிட்டேன். எழும்பிக்கிட்டு செய்ய வேண்டியது கேபேஜ் பொரியல், பீட்ரூட் கொஞ்சம் கட் பண்ணி வேக வச்சு வச்சுட்டு போனேன். பச்சடி கிச்சடி பண்ணுறதுக்கு வேண்டி கேபேஜ் பொரியல், பீன்ஸ் பொரியல், சாம்பார், இந்த மூணையும் காலையிலே வச்சு வச்சுட்டு போயிட்டேன். வச்சுட்டு குளிச்சுட்டு போயிட்டேன் கடைக்கு. ஏன்னா ஏழு மணிக்கு முன்னாடியே எனக்கு கடைக்கு போகணும். கடையில் போய் சப் பால் சப்ளை முடிக்கணும். பால் இதெல்லாம் நமக்கு கடை மூடிட்டு இருக்க முடியாதுங்க. ஏன்னா பால் சப்ளை இருக்கிறது எங்களை எதிர்பார்த்து நிறைய பேர் இருப்பாங்க. பால் நாங்கள் கொண்டு போய் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறதுனால. அதனால் அந்த பால் சப்ளை ஒண்டியாக முடிச்சுக்கிட்டு நாங்கள் கடை லீவ் போடலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதே மாதிரி காலையில் பால் சப்ளையெல்லாம் முடிச்சுக்கிட்டு பூ வாங்கி என் கையில் தந்து விட்டார். அத்தைப்பூ ரெடி பண்ணுறதுக்கு வேண்டி பூ கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, பூஜைக்குள்ள பொருட்கள் எல்லாம் வாங்கி என் கையில் தந்து விட்டுட்டு சமையல் வேலையை நீ பார்த்துக்கோன்னு சொல்லி சொல்லி விட்டுட்டாரு. நான் வீட்டில் வந்துக்கிட்டு சமையல் வேலையை பண்ணுறதுக்கு போக முன்னாடி பூவை கொடுத்துட்டு பொண்ணுகிட்ட சொல்லிட்டேன், குளிச்சுட்டு வந்துக்கிட்டு பூவை உதிர்த்து அத்தைப்பூ ரெடி பண்ணுறதுக்கு பண்ணிடுறேன்னு. நான் லெவன் தேர்ட்டிக்கு வீட்டில் வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் ரெடி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா அவள் உதிர்த்து போட்டு அவளுக்கு தெரிஞ்ச அளவுள்ள அத்தைப்பூ அவள் ரெடி பண்ணிட்டா. எல்லாம் ஸ்பீடு ஸ்பீடாக பண்ணுறதுனால அந்த அளவுக்கு தான் பூவும் ப ரொம்ப ரேட்டு இந்த டைம் ஓணம் பண்டிகை ஆனனால. எப்பவும் ஓணம் பண்டிகைக்கு பூவெல்லாம் ரொம்ப ரேட்டாட்டு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மாடி தோட்டத்தில் அந்த அளவுக்கு பூ இல்லை. பூ இருந்தாலும் கூட நம்ம அந் எல்லாம் கரெக்ட் கரெக்ட் லெவலுக்கு வரணுமே. மஞ்சள்னா மஞ்சள், சிவப்புனா சிவப்பு, அந்த அளவுக்குள்ள நிறைய பூக்கள் எதுவும் இல்லை. அதனால் வெளியிலேருந்து தான் வாங்கினோம். நூறு கிராமா கால் கேஜா வா இல்லை கால் நூறு கிராம் வாடாமல்லி பூவே நூறுரூபான்னு சொல்லிட்டு வந்தார் சொன்னார். கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தார் எல்லா பூவையும். அதை வச்சு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அத்தம் பூ போட்டுட்டோங்க. அதே மாதிரி சமையலும் ஒரு சைடாக நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பொண்ணு அத்தைப்பூ போட்டு ரெடி பண்ணிட்டா. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. என் வீட்டுக்காரரும் வந்தார். அவரும் கொஞ்சம் ஹெல்ப்பெல்லாம் பண்ணி தந்தார். அத்தைப்பூ போடுறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி, வீட்டில் எல்லாம் சைடெல்லாம் ஒதுக்கி வைக்கிறது எல்லாம் ரெடி பண்ணி சமையலும் முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் நான் பண்ண சமையல் என்னென்னா, பீட்ரூட்டு கிச்சடி பண்ணி, வெள்ளரிக்காய் ப கிச்சடியும் பண்ணிக்கிட்டு பாயாசம் பண்ணி, பாயாசம் வந்து ரெடிமேடு பாயாசம் மிக்ஸ் தாங்க வாங்கினேன். ஏன்னா அதுக்குள்ளே டைமே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடை பாயாசத்துக்கு சொல்லி விட்டுருந்தேன். ஆனால் அடை பாயாசத்துக்குள்ளே அந்த இது கிடைக்கல. இங்கே கிடைக்காது சீக்கிரத்தில். அடை பாயாசம் தான் ரொம்ப பிடிக்கும் இந்த ஓணத்துக்கு. இந்த இலையில அடை பாயாசம் வச்சு சாப்பிட்றது. அது கிடைக்காதனால பால் ஆடைன்னு சொல்லிட்டு ஒரு பாயாசம் மிக்ஸ் எடுத்துகிட்டு வந்தார். நானும் நினச்சேன் அதுக்குள்ளே சர்க்கரை வெ வெல்லம் எல்லாம் போட்டு அப்படி மிக்ஸ் ஆகி வரும், அடை பாயாசத்துக்கு ஒரு லுக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா உள்ளுக்குள்ளே எல்லாம் பால் பொடியும் சுகரும் போட்டு மிக்ஸ் ஆகி தாங்க வந்து. ஆனால் அது பால் ஆடை பால் பாயாசம் மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு வந்து நமக்கு இந்த சேமியா பாயாசத்துக்குள்ள ஒரு டேஸ்ட் தான் எனக்கு கிடச்சிச்சு. அதுவும் பண்ணிக்கிட்டு அவியல் பண்ணேங்க. அவியல் பண்ணி ரைஸு சாப்பாடு பண்ணி பப்படம் பொரித்து எல்லாம் நிறைவா எல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுக்கிட்டு பசங்களெல்லாம் ரெடி பண்ணி விட்டுக்கிட்டு என் வீட்டுக்காரர் வந்து சாமி கும்பிட வேண்டிய வேலையாகி சாமியும் கும்பிட்டுக்கிட்டு பசங்களை கூப்பிட்டுருந்தோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் என் பச பையனோட ஃப்ரெண்டு பசங்களை அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, நேபாளிஸு. அவங்களுக்கெல்லாம் இந்த சாப்பாடு புதுசு மாதிரி இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிடக்கூடிய டைமு. அவங்களும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. சாப்பாடெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்டா தான் எனக்கு சந்தோஷம்னு சொன்னேன். அதனால் எல்லாம் ஒரு வாட்டி சாப்பிட்டு ரெண்டா ரெண்டாவது வாட்டியும் வாங்கி சாப்பிட்டாங்க. எனக்கு அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க எல்லாருக்கும் விளம்பி அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிக்கும் வர நான் காத்துக்கிட்டு இருந்தேங்க. அந்த ஒவ்வொன்றையும் பசங்களுக்கெல்லாம் பிடிச்சது மெயின் அந்த பருப்பு கறி தாங்க பிடிச்சிருந்துச்சு. பருப்பு கறியும் வச்சுருந்தேன், அதையும் சொல்ல மறந்துட்டேனே. ரெண்டு வாட்டியும் பருப்பு கறி கேட்டு வச்சு தான் வாங்கி சாப்பிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் லாஸ்ட்டாக, நீங்கள் நான் பண்ணதில் எல்லாம் நீங்கள் டேஸ்ட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு சாம்பாரும் வச்சு கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு சாம்பாரும் ஊற்றி சாப்பிட வச்சேன். அதே மாதிரி பாயாசம் எல்லாத்தையும் அவங்கள டேஸ்ட் பண்ண வச்சு அவங்களெல்லாம் சாப்பிட்டு அவங்க எல்லாம் எழும்புனதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிட உட்காந்தேன்.
எனக்கு வந்து சாப்பிடறதுக்கு விளம்புனது என் பொண்ணு விளம்புனாங்க. எல்லாம் சாப்பிட்டு நானும் நிறைவா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், நாங்க கொஞ்சம் வெளியில போகணும்னு சொல்லி பசங்க கேட்டிருந்தாங்க. ஆ "டாடி இன்னைக்கு ஒரு நாள் தான் நீ வீட்ல இருப்ப. எங்கள கூட்டிட்டு கொஞ்சம் ஒரு ரவுண்டு வெளியில கூட்டிட்டு போயிட்டு வா டாடி" அப்படின்ட்டு. சாப்பிட்டுட்டு நான் சாப்பிட்டுட்டு எழும்பி வரக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாருங்க. சரி ஆஃப் அன் ஹவரோ கொஞ்ச நேரம் தூங்கட்டும்னு சொல்லி விட்டுக்கிட்டு, ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு திரும்ப கேட்க தொடங்கிட்டாங்க. "டாடி கூட்டிட்டு போ டாடி, வெளியில கூட்டிட்டு போன்னு." அப்படியே ஒரு ரவுண்டும் வெளியில கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துட்டாருங்க. இப்படிதான் எங்களோட ஓணம் இன்னைக்கு எங்களுக்கு நேத்தைக்கு முடிஞ்சிச்சு. நல்லா நிறைவா முடிச்சு முடிஞ்சிச்சுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பசங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது, அ அந்த நாளு எங்களுக்கு இத மாதிரியெல்லாம் கிடைக்காதுங்க. வாரம் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருப்போம். சண்டேங்கிற ஒரு நாள் கிடைக்கும். இந்த ஓணத்துக்கு எங்களுக்கு நல்லதா அ எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டதும் எல்லாம் நல்லதா நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த வேலை அவசர ஓடுற அவசரத்துலயும் எல்லாம் நல்லதா நடத்தி குடுத்த அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணுங்க. ஏன்னா நான் ரொம்ப ஸ்லோங்க. இங்க வீடியோல பார்க்குறதுக்கு தான் இப்படி தோணும். நான் ரொம்ப ஸ்லோ. ஆ அதனால எல்லாம் நல்லதா நடந்து முடிச்சுச்சேங்கிறதுனால நான் கடவுளுக்கு திரும்பவும் திரும்ப நன்றி சொல்லி நேத்தைக்கும் வீடியோல நான் சொல்லியிருந்தேன். எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா தூங்கணும். ஏன்னா நேரமே நெ லேட்டாக தூங்கணும். காலம்பர நேரமே எழும்புனதுனால கொஞ்சம் நேரமாக தூங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரமாகவே தூங்கிட்டோங்க. தூங்குடைய டைமெல்லாம் பசங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். ஓணத்துக்கு நாங்கள் சின்ன வயசில் நடந்தது, ஓணத்துக்கு ஊ- ஊஞ்சாலையில் ஆடுறது, இந்த காலத்துலலாம் இந்த ஊஞ்சாலையெல்லாம் பார்க்க முடியாது. மஞ்சள் கொடிக்க மஞ்சள் கொடி துணி நாங்கள் மெயினாக அதையும் ட்ரெஸ் எடுக்க போடிட்டே மஞ்சள் கொடின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு வாங்கிட்டு வருவோம். அது வாங்கி கட்டுறது, அதெல்லாம் சொல்லி பசங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அதுவும் இல்லை, அந்த ஊஞ்சால நாங்கள் ஆடக்கூடிய டைம் எல்லாரும் ஷேர் பண்ணி ஆடுவோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.